நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து வெளிநாடு வந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா குழந்தைங்கள்லாம் வந்து அவங்கள பெரிய மனசு இல்லாமல் இருக்காங்க. அதுக்கும் ஒரு படி மேலே போய் நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க வந்து யார்கிட்டையுமே பேச மாட்டேங்காங்க. ஒரு ஓரத்துலேயே போய் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை விட பெரிய எமோஷ்னலான சீன் எதுனா, குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக கிஃப்ட் கொடுத்து அசத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சுடர் இருக்காங்களா, சுடர் வந்து குழந்தைகிட்டலாம் சொல்கிறாங்க, நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அப்பா சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைகளுமே அமைதியாக இருக்காங்க. என்ன நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாருமே அமைதியாக இருக்கீங்க, ஒழுங்காக நான் சொல்கிறத கேளுங்க சரியா. எழில் சார் வந்து பாவம் உங்களை பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூட வந்து கொஞ்சம் நீங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க சரியா. ஃப்ரீ டயத்தில் வந்து அவர் கூட போய் நல்லா பேசுங்க, பழகுங்க அது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எமோஷ்னலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க அதுக்கு மேலே எமோஷ்னல் ஆகி யாருமே எதுவுமே பேச மாட்டேங்காங்க. அதுக்கும் ஒரு படி மேலே போய் அஞ்சலி போய் ஒரு ஜன்னல் ஓரத்தில் போய் ஒரு ஓரத்தில் நின்றுட்டு அங்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கவலையாக இருக்காங்க. எங்களை விட்டு போகாத ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அஞ்சலி வந்து நம்ம சுடர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுடர் வந்து என்ன பண்ணுறது, நான் வெளிநாடு போயே ஆகணும், இதான் என் சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. போ, நான் அவங்க கூட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம அஞ்சலி வந்து ஒரு ஓரத்தில் போய் நின்றுக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து எவ்வளோ குழந்தைகள்லாம் சொல்லி பார்க்குறாங்க. நம்ம அபியெல்லாம் சொல்கிறாங்க, சுடர் நீ எல்லாம் போக வேண்டாம், எங்கள் கூட இருந்துட்டு கடைசி வரைக்கும் உங்களை பிரிய உன்னால் உன்னை வந்து எங்களால் பிரிய முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, என்னோடய கனவே அதுதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எழில் சாரே எனக்கு வந்து வீசா எல்லாம் வாங்கி கொடுக்காரு. அவர் வாங்கி கொடுத்த பிறகு நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லாவா இருக்கும், அதனால் வந்து நான் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. இல்லை அப்பா கிட்ட நாங்கள் பேசுகிறோம், நீ எங்கள் கூட இரு அப்படிங்கிற மாதிரி கவின் சொல்கிறாங்க. இல்லை கவின் அதெல்லாம் வேண்டாம், நான் கண்டிப்பாக நான் போவேன், உங்களை சீக்கிரமாக வந்து நான் பார்க்குறதுக்கு இங்கே வருவேன், நான் என்ன அப்படியேவா போக போகிறேன், இங்கே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ போனால் வரமாட்டேன் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அபி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அபி நீயே பெரிய பொண்ணு, நீயே இப்படி பேசினா எப்படி, நான் போயிட்டு கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நாங்கள்லாம் உங்களுக்காக வந்து ஒரு கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து அந்த இடத்துல வந்து சுடர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணுறா அது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப அழுகையே வந்துடுது. ஏன்னா இவங்க வந்து சுடர், அதுக்கடுத்து 4 குழந்தைங்க இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவை வந்து கவின் அப்படியே சூப்பராக வரைஞ்சிருக்காரு. அதை பார்த்தோன்னையும் நம்ம சுடருக்கு வந்து பயங்கரமாக அழுகு வந்துடுது. அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகி என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்களா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அபி வந்து ஒரு கிஃப்ட் எடுத்து வந்து கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அபி வந்து கிஃப்ட்டு வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே மெதுவாக வந்து சுடர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளேருந்து பார்த்தா ஒரு அதாவது ஒரு சிலை மாதிரி இருக்குது. ஒரு அம்மா கூட வந்து ஒரு பொண்ணு சேர்ந்துருக்கும்ல, அந்த மாதிரி சிலையெல்லாம் இருக்குது. அதை பார்த்தோன்னே ஒரு பேக்ரவுண்டில் எமோஷ்னல் சாங், அம்மா சாங்கெல்லாம் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளோட வந்து நம்ம சுடர் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.